பரிசுத்தப்படுவதாக. இந்த இடத்துல, இந்த பரிசுத்த மலையிலே, இந்த ஐந்தாவது ஆண்டு நாளிலே குடும்பத்தோடு என்னை இந்த இடத்திலே கூட்டி சேர்த்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். கடந்த ஆண்டுகளில் கடந்து வந்த அநேக சூழ்நிலைகள், அநேக நெருக்கங்கள் ஒவ்வொன்றிலும் ஆண்டவர் என்னை பாதுகாத்து வந்த தருணங்களை நினைக்கும்போது மிகவும் ஆச்சரியமான ஒரு சூழ்நிலைகளாக காணப்படுகிறது. வேலை காரியத்திலே, சரீர பலகீனங்களிலே, என்னுடைய குடும்ப நெருக்கங்களிலே, பொருளாதார நெருக்கங்களிலே, எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய வல்லமை உணரும்படியாக ஆண்டவர் என்னை இந்த ஆலயத்தோடு ஒன்றாக சேர்த்து கொண்டார். இந்த ஆலயத்தில் மட்டும் கடந்து வராத ஒரு சூழ்நிலை எங்கள் வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தில் இருந்ததென்றால் எங்கள் குடும்பத்தில் ஒருவரை கூட ஜீவனோடு கண்டிருக்க முடியாது. வேலையில் இருக்கும்போது ஒரு மாதம் ஒரு ஐந்து நாள் இல்லை ஒரு பத்து நாள் சம்பளம் தாமதமாக வந்தால் அந்த மாதத்தை சமாளிப்பது எவ்வளவு கடினம் என்பது தெரியும் ஒவ்வொருவருக்கும். ஒரு மாதம் சம்பளம் வராமல் இருந்தால் அந்த மாதத்தை, அடுத்த மாதத்தை எப்படி ஓட்டுவது என்று தெரியாது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் ஐந்து ஆண்டுகள் வரை இம்மட்டுமாய் சம்பளமே இல்லாதபடி இருந்தும் ஆண்டவர் என்னை நடத்தி வந்தார். நம்ம பாட்டு பாடுவோம், அநேக பாடல்கள். அக்கினியில் நடந்து வந்தேன், தண்ணீரில் கடந்து வந்தேன், சிங்கக்கபியில் இருந்தேன், எல்லாமே பாடும்போது ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த அக்கினியில் நடந்து வரக்கூடிய நேரம், நடந்து வருகிறவர்களுக்கு மட்டும்தான் அந்த வலி தெரியும். சிங்க கெபிக்குள்ளே இருந்து சிங்கத்தை பார்த்து கொண்டு சிங்கத்தின் மத்தியிலே கலக்கத்தோடு இருக்கும்போது அந்த கலங்கி இருக்கிற உள்ளத்துக்கும் அந்த சரீரத்துக்கும் தான் தெரியும் அந்த பயம், அந்த கலக்கம் என்னவென்று. எந்தெந்த சூழ்நிலைகளில் அக்னிக்குள்ளாய் நாங்கள் இருந்தோமோ, குடும்பம் முழுவதும் இருந்ததோ, நான் தனித்து நின்றேனோ, அந்த சூழ்நிலைகளிலே எந்த ஒரு அக்னி சூளையும் எந்த ஒரு தீ தணலும் என்னை எரித்து போடாதபடி என்னை காத்து கொண்டது இந்த ஆலயத்தின் இறைவாக்கினரின் ஜெபங்கள். கலக்கத்தோடு அநேக முறை செய்வது என்னவென்று தெரியாமல் தவித்து நின்ற அநேக வேளைகளில் கண்ணீரோடு கதறி இறைவாக்கினரின் முன்னால் வந்து நிற்கும்போது ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவாங்க, ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவர் பார்த்துக்கொள்வார், நீங்க போங்க.
அந்த வார்த்தையை கேட்கிற வரைக்கும் இருதயம் கலங்கி கொண்டிருக்கும். நேரில் நின்னோ இல்லை ஃபோன்லேயோ அந்த வார்த்தையை கேட்டோன்னா அடுத்த செகண்டே மனசுக்குள்ள ஒரு பெரிய தைரியம் வரும். ஆண்டவர் பார்த்துக்கொள்ள ஒரு இறைவாக்கினர் சொல்லிட்டார். நம்பிக்கையை கூட்ட வைத்தது, என்னுடைய விசுவாசத்தின் ஆழத்தை பெருக வைத்தது. விசுவாசத்தில் நாளுக்கு நாள் ஒவ்வொரு சூழ்நிலையை சந்திக்க சந்திக்க விசுவாசத்தில் என்னை வளர வைத்தது. நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவருடைய சன்னிதானத்திலே வந்து நிற்க வைத்தது. ஒரு முறை மிகுந்த கலக்கத்தோடு ஆலயத்திலே வந்து ஜெபித்து துபாய்க்கு கடந்து போகிறேன். எனக்கு தெரியும் அந்த சூழ்நிலை, என்னை சுற்றிலும் ஒரு கோலியாத்தாக, என்னை சுற்றிலும் ஒரு எரிக்கோ மதிலாக, என்னை காக்க யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையோடு கலக்கத்தோடு நான் கடந்து போகிறேன். இங்கிருந்து ஜெபித்து வெளியே போகும்போது இறைவாக்கினர் ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஏன்னா என்னுடைய கலக்கத்தை அவர்கள் கண்கள் கண்டது, என் பயத்தை அவர்கள் கண்டார். கண்ட அந்த படி வா வாதல் படியிலே நின்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, மேலே நம்ம கோபுரத்தை பார்த்து ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போங்க அப்படின்ட்டு. அது எனக்கு புதுசாக இருந்தது அந்த நேரம். நான் நின்று கோபுர வாசலை பார்த்து, கோபுரத்தை பார்த்து நான் ஜெபித்து கடந்து சென்றேன். துபாயில் இறங்கி அந்த அடுத்த நாள் என்னை சுற்றி அந்த நெருக்கம் நெருக்கி வந்து எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை. அதை எனக்கு சொன்னால் என்னால் இப்போ சொல்லவும் முடியாது, கண்ணீரோடு தான் நிற்க வேண்டிய நிலை இருக்கும். அப்படி நெருக்கமான ஒரு சூழ்நிலை. வனாந்திரத்திலே ஆகார் நின்றது போல அந்த ஒரு கலக்கத்தோடு கண்ணீரோடு ஜீவன் பறிபோகிற ஒரு சூழ்நிலையோடு நான் ரூமை விட்டு இறங்கி சிறு மணி நேரங்களே உண்டு. இந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மணி ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளாய் இந்த காரியம் நடந்தாக வேண்டும். எனக்கு முன்பால் நிற்கிறது அவ்வளவு பெரிய ஒரு கோலியாத்தான ஒரு சூழ்நிலை. அழுது கொண்டு ரூமிலிருந்து இறங்கி கடந்து சென்றேன். கடந்து செல்கிற போது எந்த பக்கம் போக என்று எனக்கே தெரியவில்லை. காலையிலேருந்தே சாப்பிடல, தலை சுற்றி அப்படியே கீழே விழுகிற மாதிரி ஒரு நிலைமை. அப்போது வீட்டில் கால் பண்ணேன். அப்போது அந்த நேரம் எனக்கு மனைவி சொன்ன ஒரு வார்த்தை, ஆலயத்தில் தான் நிற்கிறேன். அப்போ அது என்ன நினைவுபடுத்திச்சு. அந்த நம்ம ஆலய கோபுரத்தை பார்த்து நான் ஜெபித்து அந்த கடந்து வந்த அந்த சூழ்நிலை எனக்கு நினைவுபடுத்திச்சு. உடனே எனக்குள்ள ஒரு தைரியம் வந்தது. வெறும் இருபது நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ள அந்த காரியத்தை நான் செஞ்சாகணும். என்னால் செய்ய முடியாத நிலை. அந்த இடத்துல நின்று கலக்கத்தோடு ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருந்தேன். நான்கு மணிக்கு நடக்க வேண்டிய அந்த காரியம் மூன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கு தேவன் அற்புதமாக எனக்கு நடத்தி கொடுத்தார். ஹல்லேலூயா.
தொடர்ந்து அநேக நாட்கள் இந்த சுமைகள், இந்த பொருளாதார நெருக்கடிகள், அநேக நெருக்கங்கள் மத்தியிலே இருதயம் பலகீனப்பட்டு அநேக நாட்கள் நெஞ்சு வலி வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்கு என்ன நிலை வருமோ அவ்வளவு அடையாளங்களும் கடந்து வந்தது. என்னிடம் இருந்த ஒரே மருந்து நம்ம ஆலயத்திலிருந்து கொண்டு போன ஜீவ நீரூற்று மட்டும்தான். அதில் ஒரே ஒரு மூடி மட்டும்தான் எடுத்து குடிப்பேன், ஃபுல்லாக கூட குடிக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ விலையுள்ளது, எவ்வளோ விலை கொடுத்தாலும் கிடைக்காதது. ஒரு மூடி அளவு மட்டும் குடித்து அந்த குடிச்சு மிச்சம் இருக்கிறத கையால் தொட்டு நெஞ்சில் தடவி படுப்பேன். அடுத்த நாள் ஆண்டவர் எந்த வலியும் இல்லாமல் என்னை காத்துக்கொள்வார். ஹல்லேலூயா. இவ்வளவு இந்த நெருக்கத்தின் மத்தியிலே என்னை நடத்தின தேவன் இறைவாக்கினரின் ஜெபத்தை கேட்டு எனக்கு ஒரு அற்புத வாசலை திறந்தார். இந்த சூழ்நிலைகள், இந்த நெருக்கங்கள், இந்த கடன் பாரங்கள் எப்படி என்னை விட்டு போகும் என்று தெரியாத கலக்கத்தோடு இருந்த எனக்கு ஆண்டவர் இறைவாக்கினரின் ஜெபத்தை கேட்டு இந்த பரிசுத்த மலை எனக்காக ஒரு வாதலை திறந்தது. எந்த வேலையிலே சம்பளம் இல்லாத இந்த ஐந்து நாள் ஐந்து ஆண்டுகள் கடினமான பாதையிலே நெருக்கத்தின் மத்தியிலே கலக்கத்தோடு ஆண்டவர் என்னை நடத்தி வந்தாரோ அதெல்லாவற்றிற்கும் ஆண்டவர் ஒரு திறந்த வெளியை காண்பித்து ஆகாரை போல கலக்கத்தோடு இருந்த நேரத்தில் ஆண்டவர் அந்த கலக்கங்களில் இருந்தெல்லாம் என்னை விடுவிக்கும் விடமாக ஆண்டவர் ஒரு வாதலை திறந்தார். தனியாக ஒரு லைசன்ஸ் மட்டும் எடுப்பதற்காக ஆண்டவர் ஒரு மனிதன் மூலமாக உதவி செய்தார். அந்த லைசன்ஸ் எடுப்பதற்கு கூட எனக்கு காசு கிடையாது, என்னால் எடுக்க முடியாது. அவ்வளவு தேவைகள் இருக்கும், அவ்வளவு நெருக்கங்கள் இருக்கும். எந்த ஒரு காசு செலவும் இல்லாதபடிக்கு ஆண்டவர் அந்த லைசன்ஸை எனக்கு பெற்றுக் கொடுத்தார். ஹல்லேலூயா. அந்த நெருக்கங்கள், அந்த விசுவாசத்தில் அளவை அதிகப்படுத்தின அந்த தருணங்கள் ஒவ்வொன்றிலும் என் ஆண்டவரை நான் விடாமல் பிடித்து கொள்ளும்படியாய் என் கண்களும் என் இருதயங்களும் என் பரிசுத்த மலையில் உள்ள மகிமையின் ஆண்டவரை மட்டும் நோக்கும்படியாக என்னை நடத்தி வந்தது. விசுவாசத்தில் சோர்ந்து தவழ்ந்து விழுகிற போது, கண்ணீரிலே கலங்கி நிற்கிற போது என்னை பலப்படுத்துகிற இறைவாக்கினரும் அவரோடு சார்ந்திருக்கிற ஊழியர்களும் எனக்குள்ளாய் என்னோடு நின்று இந்த சூழ்நிலைகளில் என்னை தாங்கிக் கொண்டார்கள். இப்படி ஒரு அற்புதமான சூழ்நிலையை தந்து இந்த ஆண்டு விழாவின் நாளிலே தேவன் எனக்கு தந்த அந்த லைசன்ஸ் என்னும் பரிசை என் கர்த்தர் நாம மகிமைக்கென்று ஒப்புக் கொடுக்கிறேன். ஹல்லேலூயா.